ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சிவி லிஸ்ட் வந்து வெளியிட்டாங்க. ஸோ அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னா, நம்ம வந்து சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ டிஎன்பிஎஸ்சி வெப்சைட் வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு ஹோம் பேஜாக போயிட்டு இருக்கிற ஓடிஆர் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மெட் இருக்குல்ல, அதில் வந்து ஆல்ரெடி நம்ம ரெஜிஸ்டர் பண்ண லாகின் ஐடி பாஸ்வேர்ட்லாம் கொடுத்து உள்ளே போயிட்டோம் அப்படின்னா நம்ம பேஜ் ஓப்பன் ஆயிரும். ஸோ அதில் கரண்ட் அப்ளிகேஷனை போட்டோம் அப்படின்னா இந்த குரூப் ஃபோருக்கு நேராக வந்து அப்லோட் documents அப்படிங்கிற ஒன்று வந்துடும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா என்னென்ன documents upload பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து அப்பா நேம் அல்லது அம்மா நேம் தான் இருக்கணும். ஸோ நம்ம மேரேஜ் ஆனதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் நேம் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா செல்லாது. ஸோ வந்து கம்யூனிட்டி எப்போவுமே அப்பா அல்லது அம்மா நேமில் இருந்துச்சு அப்படின்னா ஓகே. அதுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட்டு, அடுத்து டுவெல்த்து மார்க் ஷீட்டு, அடுத்து டிகிரி சர்டிஃபிகேட். ஸோ நீங்கள் இப்போ தான் முடிச்சிருக்கீங்க, டிகிரி டிகிரி சர்டிஃபிகேட் வரல அப்படின்னா ப்ரொவிஷ்னல் என்ன செய்யலாம் அப்படின்னா அப்லோட் பண்ணலாம். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் other document. So other document அப்படிங்கிறது தேவையில்லை, அது வந்து கம்பல்சரி கிடையாது. ஸோ அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதுவுமே ஃபீல் பண்ண வேண்டாம், அதை நீங்கள் அப்படியே ஸ்கிப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து பிஎஸ்டிஎம் இருந்துச்சு அப்படின்னா பிஎஸ்டிஎம். ஸோ பிஎஸ்டிஎம் வந்து நம்மளுக்கு எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னா ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும், அதுக்கப்புறம் வந்து ஆறில் இருந்து பத்து வரைக்கும், பதினொன்று பன்னிரெண்டு தனியாக கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணும்போது ஒன்று வாங்கி வச்சுருப்போம். ஸோ ஆனால் இவங்க ஒரு தனியாக ஒரு ஃபார்மெட் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் வந்து சைன் வாங்கி நீங்கள் அப்லோட் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. ஸோ ஒன்லேருந்து அஞ்சு வரைக்கும் தனியாக வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆறு டு எட்டு அது தனியாக வாங்கி சாரி ஆறு டு பத்து தனியாக வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பதினொன்று பன்னிரெண்டு. இல்லை நீங்கள் ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்குமே வேறு வேறு ஸ்கூலில் படிச்சிருந்தீங்கன்னா கூட எந்தெந்த வருஷம், இப்போ ஒன்றுலேருந்து மூணு வரைக்கும் ஒரு ஸ்கூலு, நாலு அஞ்சு வேறு ஸ்கூல் அப்படின்னா ஒன்றுலேருந்து மூணு வரைக்கும் தனியாக வாங்கணும், நாலு அஞ்சுக்கு தனியாக வாங்கி அதில் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்கள் ஸ்கூல் நேமை வந்து நீங்கள் படிக்கும்போது ஒரு ஸ்கூலாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் உங்கள் ஸ்கூல் நேம் மாற்றிட்டாங்க அப்படின்னாலும் அதுக்கு தனியாக ஒரு அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் நேம் சேஞ்சுக்காக அந்த ஸ்கூலில் போய்ட்டு நீங்கள் சைன் வாங்கி அட்டாச் பண்ணி ஒரே பிடிஎஃப் ஃபைலை நம்ம அனுப்பலாம். ஸோ இந்த இது எலிஜிபிலிட்டி வந்து டென்த் அப்படிங்கிறதுனால தான் பிஎஸ்டிஎம் வந்து இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ஒன்று டு அஞ்சு, அதுக்கப்புறம் ஆறு டு பத்து, அதுக்கப்புறம் பதினொன்று பன்னிரெண்டு. ஸோ இதில் வந்து நம்மளுக்கு பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இல்லை அப்படின்னா அதுக்கு வந்து அதை ஸ்கிப் பண்ணிடலாம். உங்களுக்கு உங்கள் நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய அப்ளிகேஷனில் டீட்டெயில்ஸை பேஸ் பண்ணி தான் நீங்கள் செலக்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன documents வேணுமோ அந்த டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ண சொல்லி கேட்டிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஎஸ்டிஎம் நான் கொடுத்ததுனால எனக்கு வந்து பிஎஸ்டிஎம் அப்லோட் பண்ண சொல்லி வந்திருக்குது. ஸோ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, எஸ்எஸ்எல்சி, அதுக்கப்புறம் டுவெல்த்து டிகிரி சர்டிஃபிகேட், இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி இருக்கும். இந்த பிஎஸ்டிஎம் மட்டும் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து ஒன் டு ஃபைவ் தனியாக வாங்கியிருப்போம். ஒரே ஸ்கூலில் படிச்சிங்க அப்படின்னா ஒன்றுலேருந்து டுவெல்லுன்னு சொல்லிட்டு ஒரே இதில் போட்டிருப்பாங்க. ஆனால் நான் இப்போ வந்து தனித்தனியாக கேட்டதுனால ஸோ இது நீங்கள் தனித்தனியாக வாங்கி அதை அப்ளை பண்ணுறது தான் பெஸ்ட்டு. ஸோ இந்த ஒரு ஏழு documents தான் கேட்டிருக்காங்க. இதை மட்டும் மறக்காமல் அப்லோட் பண்ணிடுங்க. இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஸோ பார்க்கலாம். ஸோ வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணுனா கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது, ஆனால் பண்ண மாட்டாங்கன்னு தான் தோணுது. இருந்தாலும் நம்ம வந்து ப்ராசஸை வந்து கண்டினியூ பண்ணுவோம். ஸோ லாஸ்ட்டில் வந்து ரிசல்ட் என்ன வருதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஸோ thank you for வாட்சிங்.